வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனி வக்ர பலன்கள். சனி கிரகமானது வர ஜூலை மாதத்திலிருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் அடுத்த ஐந்து மாதங்களுக்கு கும்பராசியில் வக்ரகதியில் சஞ்சாரம் செய்துட்டு வரும். பொதுவாகவே இந்த வக்ரம் பெறும் கிரகங்களுடைய பலன்கள் அப்படிங்கிறது பலவாறாக சொல்லப்படுது. இது வந்து கிரகங்களுக்கு கிரகங்கள் நிலைகள் அப்படிங்கிறது மாறவும் செய்யும். அதே போல் ஒரு முரண்பட்ட பலன்களையும் கொடுக்கக்கூடிய அமைப்புகளை பெற்றதாகவும் இது அமையும். அதாவது ஒரு நல்ல கிரகம் வக்ரம் பெறும் பொழுது அது அசுப பலன்களை கொடுப்பதாகவும், அதுவே ஒரு கெட்ட பலன்களை கொடுக்கக்கூடிய கிரகமானது வக்ரம் பெறும் பொழுது அது சுப பலன்களை கொடுப்பதாகவும் அமையுது. ஸோ இந்த அமைப்பு கிரகங்களின் அடிப்படையில் மட்டுமல்ல, ஸ்தானங்களின் அடிப்படையிலுமே கூட நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ பொதுவாகவே இந்த வக்ர கதி, அதிசார கதி அப்படிங்கிற கிரகங்கள் ஏற்பட்டுட்டாலே அதனுடைய பலன்கள் அப்படிங்கிறது பெரும்பாலும் முரண்பட்ட நிலைகளையே செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். பட் ஒரு விஷயம் என்னன்னா, நல்லதோ கெட்டதோ இந்த வக்ரகதி அடையக்கூடிய இந்த காலகட்டங்களில் கிரகங்களுடைய பலன்கள் அப்படிங்கிறது ஒரு அபரிவிதத்தன்மையில் வேலை செய்யும். குறிப்பாக இந்த காலகட்டங்களில் இந்த கிரகங்களுடைய பார்வை பலம் அப்படிங்கிறது கொஞ்சம் கூடுதலாகவே வேலை செய்யும். ஸோ அந்த வகையில் இந்த சனி வந்து இனி அடுத்த ஐந்து மாதங்களுக்கு வக்ரகதியில் செயல்பட்டுட்டு வரும். பெரும்பாலும் சனி வக்ரகதி அடையும் பொழுது பொதுவான வகையில் சில சுப பலன்களை பார்க்க முடியும். குறிப்பாக வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இந்த சுப நிகழ்ச்சிகள் போன்ற விஷயங்களை பார்க்க முடியும். திருமண அமைப்புகள், புத்திரபாக்கிய அமைப்புகள், குழந்தைகளுக்கான சுப விசேஷங்கள், சுப காரியங்கள், குடும்பத்தில் இருக்கிற உடன் பிறப்புகளுடைய சுப விசேஷங்கள், சுப காரியங்கள், என் பெற்றோர்களுக்கான சுப விசேஷங்கள், சுப காரியங்கள் போன்ற விஷயங்களெல்லாம் இந்த வக்கர காலங்களில் பார்க்க முடியுது. தொடர்ந்து தடைப்பட்டு வரக்கூடிய காரியங்கள் கூட சனி வக்ர நிலை பெறும்பொழுது அப்படிப்பட்ட காரியங்கள் துரிதமாக நடைபெறுவதையும் பார்க்க முடியும். ஜோதிடத்தில் ஒரு பழமொழி உண்டு, சனி கொடுக்க நினச்சிட்டா அதை தடுக்க யாரும் இருக்க முடியாது. கிட்டத்தட்ட அந்த நிலை வந்து சனியினுடைய இந்த வக்ர காலங்களை தான் பெரும்பாலும் அமையுது. மற்ற கிரகங்களுடைய வக்ர கால அமைப்புகள் எப்படி இருந்தாலும் சரி, இந்த சனியினுடைய வக்ர காலம் அப்படிங்கிறத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய வகையிலேயே அமையுது. தவிர இங்கே இது வந்து ராசி ரீதியாகவும் ஸ்தான பலங்களின் அடிப்படையிலையும் பார்க்கும் பொழுது இதில் சில மாற்றங்கள் அப்படிங்கிறதும் இருக்க செய்யும். அப்படி உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத மேற்கொண்டு பார்க்கலாம். சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சனியானது ராசிக்கு ஏழாம் இடத்துல அடுத்த ஐந்து மாத காலங்களுக்கு வக்ரகதியில் சஞ்சாரம் செய்துட்டு வரும். பொதுவாக சிம்ம ராசியினுடைய இந்த சனியினுடைய வக்ர காலம் என்பது பொதுவான வகையில் ஒரு கலவையான பலன்களையே கொடுத்துக்கிட்டு வரும். சமீப காலமாக சிம்ம ராசியினுடைய நிலை அப்படிங்கிறது கொஞ்சம் சலனத்தன்மையோடு தான் இருந்துக்கிட்டு வருது. எந்த ஒரு விஷயத்துலையுமே அவங்களால ஸ்டடியாக இருக்க முடியறதில்ல. சில காரியங்கள்லாம் சரியான தெளிவான முடிவுகள் எடுக்க முடியாமல் இங்கேயும் அங்கேயுமாக அவங்களுடைய மனமானது அலைப்பாஞ்சுக்கிட்டே இருக்கும். முன்ன இருந்த அளவுக்கெல்லாம் சுறுசுறுப்பாகவும் பரபரப்பாகவும் அவங்க காணப்பட மாட்டாங்க. ரொம்பவுமே பொறுமையாகவும் நிதானமாகவும் தான் எல்லா விஷயங்களையுமே கையாண்டு வருவாங்க. அமைதியாக இருக்கிறதுல என்ன பிரச்சனை அப்படிங்கன்னு யோசிக்கலாம். பட் இருந்தாலுமே குணாதிசய வேறுபாடுகள் அப்படிங்கிறது மனிதனை மனதளவில் நிலைக்குலைய வைக்க செய்யும். தான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், இல்லைன்னா என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு புரிதல் கூட இல்லாமல் ஒரு குழப்ப நிலையிலேயே தள்ளாட வச்சுக்கிட்டே இருக்கும். அமைதி, பொறுமை, நிதானம் அப்படிங்கிறது எல்லாமே ஒரு நல்ல விஷயமாக இருந்தாலும் கூட சிம்ம ராசிக்கு இந்த குண அமைப்புகள் அப்படிங்கிறது கொஞ்சம் கான்ட்ரவர்சியான நிலைகளை தான் வேலை செய்யும். அதாவது எப்போவுமே பரகர பரபரப்பாக இயங்கி கொண்டிருந்தவங்க சடனாக எல்லாத்தையுமே முடக்கி விட்டு ஒரு ஆழ்ந்த சிந்தனையிலே மூழ்கி இருந்தாங்கன்னா அவங்களுடைய நிலைகள் எப்படி இருக்கும், அவங்களுடைய வழக்கமான வாழ்க்கை நிலைகளில் எப்படி மாறுபாடுகள் உண்டாகும் அப்படிங்கிறது தான் இங்கே பிரச்சனை. இப்போ சிம்ம ராசிக்காரர்களுடைய சமீபகால வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட அப்படித்தான் இருக்குது. ஜான் ஏறனா மூலம் சறுக்குது அப்படின்னு மனம் வருந்தக்கூடிய வகையில் தான் சில விஷயங்கள் காரியங்களை அவங்க எதிர்கொண்டு வர்றாங்க. தனிப்பட்ட முறையில் என்றைக்குமே சிம்ம ராசிக்காரர்களுடைய மனோதிடம் அப்படிங்கிறது அசைக்க முடியாததாகத்தான் இருக்கும். இருந்த போதிலும் கால சூழ்நிலைகள் அப்படிங்கிறது யானைக்கும் அடிசருக்கும் அப்படிங்கிற நிலைகளில் சில மோசமான சூழ்நிலை சந்தர்ப்பங்களை உருவாக்க செய்யும். அந்த மாதிரியான சில இக்கட்டான சூழ்நிலைகளுக்குள்ள இந்த சிம்ம ராசிக்காரங்க இப்போ சமீப காலமாக இருந்துட்டு வர்றாங்க. மேலோட்டமாக பார்க்கும் பொழுது பெருசாக எந்த ஒரு அசம்பாவிதமான விஷயங்கள் எதுவுமே தெரியாது. வெளியிருந்து பார்க்கக்கூடியவங்க அவங்களுக்கு என்ன நல்லா தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகளை தான் அவங்களுடைய பொது வாழ்க்கை அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் தனிப்பட்ட முறையில் சிம்ம ராசிக்காரங்க இந்த விஷயங்களை ஃபீல் பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். இனம் புரியாத கேள்வி, சந்தேகம், கோபம், குழப்பம் போன்ற விஷயங்களுக்குள்ள அல்லாடி கொண்டு இருக்கக்கூடியவங்களாகத்தான் இந்த சிம்ம ராசிக்காரங்க சமீப காலமாக இருந்துக்கிட்டு வர்றாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த சனியினுடைய வக்கர காலம் என்பது சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு கலவையான பலன்களை தான் கொடுக்கும். ஒரு சில விஷயங்கள் சாதகமாக இருக்கும், ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் பாதகமாக தான் இருக்கும். தனிப்பட்ட முறையில் சிம்ம ராசிக்காரர்களோட நிலை அப்படிங்கிறது வழக்கமான சூழ்நிலைகளை பார்த்துட்டு வருவாங்க. ஆனால் வெளி விஷயங்கள், காரியங்கள், மற்றவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள், காரியங்கள் அப்படின்னு வரும்பொழுது சிம்ம ராசிக்காரங்க தேவையில்லாத மன சங்கடங்களையும் வாக்குவாதங்களையும் தவிர்க்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். வாழ்க்கையில் சில நேரங்களில் நண்பர்கள் கூட விரோதிகளாக மாறுவாங்க. அந்த மாதிரி இது வரைக்கும் தனக்கு உண்மையாக இருந்தவங்க கூட இப்போ தேவையே இல்லாத விஷயங்களுக்கு மன வருத்தம் ஏற்படும்படியான சூழ்நிலைகள் உண்டாக்கக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டங்களில் வந்து போகலாம். ஆகையினால் இந்த சனியினுடைய வக்கர காலகட்டங்களில் சிம்ம ராசிக்காரங்க முடிஞ்ச வரைக்கும் உடன் இருப்பவங்களும் கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் பழைய பிரச்சனைகளை வளர்த்து கொள்ளாமல் இருப்பது கூடுதல் சிறப்பு. எல்லாம் முடிஞ்சு போன விஷயங்களை தேவையில்லாமல் பேசி வாக்குவாதங்கள் ஏற்பட்டு மனசங்கடங்களை வளர்த்து கொள்வாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் தவிர்த்துக்கங்க. அதே போல் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களும் சிம்மராசிக்காரங்க இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மற்றவங்களால் தேவையில்லாத அலைச்சல்கள், விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். வரவு செலவு கணக்குகள்லாம் கொஞ்சம் கச்சிதமாக வச்சுக்கோங்க. கடன் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனம் என்பது தேவை. அதே போல் வேலை, உத்தியோகம், தொழில் சார்ந்த விஷயங்களை இந்த காலகட்டங்களில் சிலருக்கு இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் ஏற்படலாம். அதே போல் வேலை செய்யக்கூடிய இடங்களும் சரி, தொழில் செய்யக்கூடிய இடங்களில் வாடிக்கையாளர்கள் சார்ந்த விஷயங்களும் சரி கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டியதாக இருக்கும். மொத்தத்தில் இந்த சனியினுடைய வக்கரக்காலம் என்பது சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே மோசமான சூழ்நிலைகள் அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை. பட் இருந்தாலுமே மற்றவங்களால் தேவையில்லாத மனசங்கடங்கள், வாக்குவாதங்கள் போன்ற விஷயங்கள் தவிர்க்க முடியாததாக இருக்கும். ஆகையினால் உடன் இருப்பவங்களை அனுசரித்து வருவது மூலமாக இந்த காலகட்டங்களில் ஆதாயங்களை பார்த்து வருவீங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.